வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். கவர்னர் மாளிகை மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் E P S வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஜிபி அலுவலக கட்டுப்பாட்டு அறைக்கு மின்னஞ்சல் மூலம் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் சோதனை நடத்தினர். சோதனையின் முடிவில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரியவந்தது. Chennai police commissioner Varun, C B C I D D I G Varunkumar ஆகியோர் கூலிப்படை மூலம் கொலை செய்ய முயற்சி செய்கின்றனர் என டிஜிபியிடம் யூடியூபர் சவுக்கு சங்கர் மனு அளித்துள்ளார். திராவிடம் என்றால் என்னவென தெரியாது என கூறியவர் அதிமுகவுக்கு தலைமை வகிக்கிறார், இது வெட்கக்கேடு என முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தேர்தலுக்கு இன்னும் ஐந்து முதல் ஆறு மாதங்கள் உள்ளன. கூட்டணியில் கடைசி நிமிடத்திலும் மாற்றம் வரலாம். புயலுக்கு பிறகு அமுதமழை பொழிவது போல பிரச்சனைக்கு பிறகு நல்ல தீர்வு கிடைக்கும் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் காரணமாக மக்களின் கைகளில் பணம் புரளும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். புதிய இந்தியா அணு ஆயுத அச்சுறுத்தல்களை கண்டு அஞ்சாது என மத்திய பிரதேசத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை யாருடைய தலையீட்டாலும் ஒத்திவைக்கப்படவில்லை என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக கூறியுள்ளார். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து india பாகிஸ்தான் இடையேயான மோதலுக்கு எந்த மூன்றாம் தரப்பும் மத்தியஸ்தம் செய்ய india ஒத்துக்கொள்ளவில்லை என்று பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். கேரளாவில் இதுவரை மூளையை தின்னும் அமீபா தொற்றுக்கு எழுபத்தி ஓரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாதத்தில் மட்டும் இருபத்தி நான்கு பேருக்கு அமீபா தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்திய மக்களை நம்பாத காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சட்டவிரோத வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்க வேண்டும் என்று நினைப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய யூனியன் இன்று வெளியிட்ட ஆவணத்தில் ரஷ்யாவின் ராணுவத்தை குறைப்பது மற்றும் ஐரோப்பிய யூனியன் தடைகளை தவிர்ப்பதை தடுப்பது குறித்து இந்தியாவுடன் மேலும் இணைந்து செயல்படும் என தெரிவித்திருந்தது. india ரஷ்யா இடையிலான உறவில் நெருக்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பு, தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியாவுடன் ஆழமான ஒத்துழைப்பு வழங்க ஐரோப்பிய யூனியன் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐநா சபையின் மிகவும் புதுமையான நாடுகளுக்கான ஆண்டு பட்டியலில் சீனா முதல் முறையாக முதல் பத்து இடங்களில் ஒன்றாக நுழைந்துள்ளது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதார நாடான ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளியது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் ஐரோப்பிய நாடான சுவிட்சர்லாந்து தொடர்ந்து முதலிடத்தில் இருந்து வருகிறது. இதற்கு அடுத்தடுத்த இடங்களில் ஸ்வீடன், அமெரிக்கா உள்ளன. இவற்றை தொடர்ந்து தென்கொரியா, Singapore, Britain, Finland, Netherlands, Denmark, China அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.